விமான நிலையத்தில் கார் பார்க்கிங் செய்தவருக்கு முறையான பதில் கொடுக்காததால் பரபரப்பு. வாக்குவாதம் செய்யும் வீடியோ வைரல். திருச்சி விமான நிலைய வளாகத்தில் கட்டண கார் பார்க்கிங் உள்ளது. விமானத்தில் திருச்சி வந்த தனது உறவினரை பிக்கப் செய்ய வந்த ஒருவர் கட்டண கார் பார்க்கிங்கில் 4 மணி நேரம் காரை நிறுத்துவதற்கான பணத்தை செலுத்தியுள்ளார். நிர்ணயித்த அளவை விட கூடுதலாக கார் பார்க்கிங் செய்யப்பட்டதால் அதற்காக கூடுதலாக ரூபாய் 500 அபராதம் செலுத்த வேண்டும் என கார் பார்க்கிங் கட்டணம் வசூல் செய்பவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அபராத தொகையை கார் உரிமையாளர் ஒப்புக்கொண்ட போதிலும் காரின் சாவியை எடுத்துக்கொண்டு உரிமையாளரிடம் திரும்ப ஒப்படைக்காமல் கார் பார்க்கிங்கில் கட்டணம் வசூல் செய்பவர் கடுமையாக நடந்து கொண்டதாக தெரிகிறது. இது குறித்து அவரிடம் கேட்ட போது தனக்கு தமிழோ ஆங்கிலமோ தெரியாது, ஹிந்தி மட்டுமே தெரியும் என அசால்ட்டாக பதிலளித்துள்ளார். இது குறித்து மேல் அதிகாரிகளிடம் புகார் அளிக்க வேண்டும். எங்கள் மொழியான தமிழை தெரிந்து கொள்ளாமல் உங்களை திருச்சி விமான நிலையத்தில் பணியமர்த்தியது யார் என்பது குறித்து கேள்வி எழுப்பியதோடு அங்கு நடந்த விவாதத்தை தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் மதியம் 2 மணி முதல் வைரலாகி வருகிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் திருச்சி விமான நிலையத்தில் கார் பார்க்கிங் கட்டணத்தை முறைப்படுத்த வேண்டும், அங்கு தமிழ் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களை பணியமர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் பயணிகள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டுள்ளது. லால்குடி தெற்கு வீதியில் ஜல்லிக்கட்டு போட்டி. திருச்சி மாவட்டம் லால்குடி கீழ வீதியில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் லால்குடி தெற்கு வீதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் 61ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி இங்கு நடைபெற்று வருகிறது. முன்னதாக மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்த பின்பு வாடிவாசலில் அனுமதிக்கப்பட்டனர். அதேபோல ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்பு வாடிவாசலில் அனுமதிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போட்டியை லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு உறுதிமொழி வாசித்த பின்னர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், மதுரை, திண்டுக்கல், அரியலூர், புதுக்கோட்டை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 600க்கும் மேற்பட்ட காளைகளும் 300க்கும் மேற்பட்ட வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளை அடக்கும் வீரர்களுக்கும் பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கி வருகின்றன. லால்குடி சரக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தினேஷ்குமார் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மதியம் 2 மணி வரை 7 சுற்றுகள் நிறைவடைந்து போட்டி நடைபெற்று வருகிறது.
பள்ளிக் கல்வித்துறை ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியரகம் அருகே ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மதியம் 1 மணிக்கு நடைபெற்றது. தமிழ்நாட்டு அரசு பள்ளி குழந்தைகளுக்கு வழங்க வேண்டிய நிதி ரூபாய் 2152 கோடியை உடனே வழங்கிட வேண்டும். இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த மாநிலமாக திகழும் தமிழ்நாட்டின் மீது தேசிய கல்விக் கொள்கையை திணிக்க முயற்சிக்கக் கூடாது. தமிழ்நாட்டின் மீது மும்மொழி கொள்கையை திணிக்க நினைக்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் அமைச்சர் KN Nehru வழிபாடு. திருச்சி கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் குடமுழுக்கு விழா கடந்த வாரம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று காலை 11 மணிக்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru திடீரென ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் மேற்கொண்டார். தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு அங்கு வழங்கப்படும் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டார். அமைச்சர் KN நேருவுடன் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், திருச்சி மாநகராட்சி ஆணையர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் சாமி தரிசனம் மேற்கொண்டனர். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை சட்டம் வேண்டும். விமான நிலையத்தில் PR Pandian பேட்டி. ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் PR Pandian திருச்சி விமான நிலையத்தில் இன்று மாலை 6 மணிக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை சட்டம் வேண்டும். இதனை நிறைவேற்றுவோம் என்ற உத்தரவாதத்தையும் இதற்கான கால நிர்ணயத்தையும் ஒன்றிய அரசு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். இது குறித்த பேச்சுவார்த்தையை டெல்லியில் நடத்த வேண்டும். இதுவரை நடத்தப்பட்ட 2 சட்ட பேச்சுவார்த்தைகளிலும் எவ்வித உத்தரவாதத்தையும் ஒன்றிய அமைச்சர்கள் விவசாயிகளுக்கு வழங்கவில்லை. இது ஏமாற்றம் அளிக்கிறது என்றார்.